சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாபெரும் வடமாடு திருவிழா தொடர்ந்து அவருக்கு மிக சிறப்பான முறையிலே இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு காடனேரியை சேர்ந்த புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழா தொடர்ந்து 22 ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கின்ற வேட்டியை அவுத்து அவுத்து கட்டிக்கின்ற முன்னாள் கவுன்சிலர் இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் அருமை அண்ணன் ராஜா அவர்களுக்கு அரண்மனை சிறுவயல் கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது. இந்த மாபெரும் வடமாடு திருவிழா 22 ஆண்டு காலமாக தன்னுடைய பையில காசு இல்லாட்டினாலும் எல்லாரிடம் சென்று வசூல் செய்து இந்த கிராமத்திற்கு பெருமை சேர்த்திட அருமை அண்ணன் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் திரு ராஜா அவர்களுக்கு வடமாடு குழு சார்பாகவும் கிராமத்தார்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறது. காசே இல்லாட்டினாலும் ஒரு நிகழ்ச்சி நடத்திடுவாரு. அது எங்கிட்ட தான் வருதுன்னு தெரியல. வீட்டுக்கு போவாரு, அங்கிட்டு போவாரு, இங்கிட்டு போவாரு, கடைசியில காசு வந்துடும். மேலும் அவர்களுடன் இணைந்து பணியாற்றிய மண்ணின் மைந்தர் அரண்மனை சிறுவயலை சேர்ந்த திரு செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பான முறையில் நடப்பதற்கு திரு ராஜா அவர்களுடன் உறுதுணையாக இருந்த திரு கார்த்தி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது. கார்த்தி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது. திரு கார்த்தி அவர்களுக்கு இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை பற்றி கேட்கப்படுகிறது. தற்சமயம் இறுதிச் சுற்று நிகழ்ச்சி எல்லா ஊர்லயுமே கிட்டத்தட்ட 5 மணிக்கெல்லாம் மஞ்சுவிரட்டு முடிஞ்சிடும். ஆனா நம்ம ஊர்ல மட்டும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை அரசு அதிகாரிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கும் 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் குறிப்பாக எங்கள் கல்லல் காவல்துறையுடைய காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கும் உதவி ஆய்வாளர் அவர்களுக்கும் SPCID அவர்களுக்கும் பனங்குடி அரசு ஆரம்ப சுகாதாரத்துறை டாக்டர் குழுவினர்களுக்கும் செம்பனூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய டாக்டர் குழுவினருக்கும் தேவகோட்டையினுடைய தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கும் கலந்து கொண்டு சிறப்பு செய்த மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் மிக சிறந்த ஒளிபெருக்கினுடைய உரிமையாளர் சாத்தரசம்பட்டியை சேர்ந்த சகுந்தலா ஆடியோ நிறுவனத்தார்களுக்கும் இந்த நிகழ்ச்சி வந்து அரண்மனை சிறுவயலில் நடந்தாலும் எங்கெங்கோ உள்ள வெளிநாட்டு வாழ் நண்பர்கள் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையிலே நம்முடைய தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் நேரடியாக இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த ஒரு சிறப்பான ஒரு ஒளிப்பதிவை செய்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே ஒளிப்பதிவு என்றாலே தனக்கு தானே ஒன்று தனி ரசிகர் பட்டாளத்தை வைத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் நகரைச் சேர்ந்த பிரபாகரன் கலைக்கூடம் PK Media நிறுவனத்தார்களுக்கும் இங்கு சிறப்பான முறையிலே வருகை சிறப்பித்த அத்தனை மாடுகளையும் அத்தனை வீரர்களையும் புகைப்படங்களாக எடுத்த அத்தனை புகைப்பட கலைஞர்களுக்கும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாகவும் அரண்மனை சிறுவயல் இளைஞர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயம் இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே களம் கண்டுள்ள காளை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மதுரை மாவட்டம் மதுரை அருகாமையில் உள்ள உத்தங்குடியைச் சேர்ந்த ராயல் பர்னிச்சர் ஹோம் உரிமையாளர் திரு கிருஷ்ணகோனார் அவரது மட்டி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை வென்றே தரும் என்ற ஒரே நோக்கத்தோடு இறுதியாக வந்து பதித்து இறுதியாக கட்டிய உத்தங்குடியைச் சேர்ந்த கிருஷ்ணகோனார் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டம் வாகை வால்கோட்டை நாடை சேர்ந்த காடனேரியைச் சேர்ந்த புல்வநாயகிஅம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றார். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராயல் பர்னிச்சர் ஹோம் உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த காடனேரியை சேர்ந்த புல்வநாயகிஅம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலை முதல் மாலை வரை இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கின்ற சுற்று வட்டார கோடான கோடி ரசிகர்களுக்கும் வருகை தந்து சிறப்பித்த அத்தனை கிராம பொதுமக்களுக்கும் பெரியவர்களுக்கும் குறிப்பாக இருந்த இடத்திலே இருந்து எந்திரிக்காமல் இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை மகளிர்களுக்கும் அரண்மனை சிறுவயல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்சமயம் இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே எங்களுக்குள்ளோடைய வேர்வை இல்லாம பேன் வசதி செய்து கொடுத்த அன்பு தம்பிமார்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை வந்து கொள்கிறோம். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்ற மதுரை மாவட்டம் முத்தங்குடியை சேர்ந்த கிருஷ்ணகோனார் அவரது காலை அன்பு தம்பி வர்ணனையில 2 பிரியாணி கேட்டாரு, 1 கொடுத்த அன்பு தம்பிக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு ராயல் பர்னிச்சர் ஹோம் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா. உள்ளபடி இந்த மாபெரும் வடமாடு திருவிழா நடப்பதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த மதுரை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில தலைவர் உயர் திரு அந்தோணிமுத்து அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறோம். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் வருகின்ற 25ஆம் தேதி நமது சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் செம்பனூரில் அருள்மிகு ஸ்ரீ சேவுக பெருமாள் ஐயனார் கோவில் விழாவை முன்னிட்டு மாபெரும் வடமாடு திருவிழா பல்வேறு வடமாடு மாவட்டங்களில் இருந்து கலந்து கொண்டு சிறப்பு செய்ய இருக்கின்றது. அந்த சிறப்பு செய்ய வடமாட்டையும் கண்டுகளித்து ரசித்து செய்யுமாறு செம்பனூர் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருகின்ற அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சென்றடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் ராயல் பர்னிச்சர் ஹோம் உரிமையாளர் காலையில கறிக்கடை அட்டாவிட்ட இருந்து 1000 ரூபாயை வாங்கி கொண்டாந்து தங்கராசுக்காக 1000 செலவழிச்ச மணி மகனுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கம். பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையர்களா? இப்ப டீ குடிக்கிறது காசு என்ன கேட்கிறேன். பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்றார் மதுரை அருகாமையில் உள்ள உத்தங்குடியைச் சேர்ந்த ராயல் பர்னிச்சர் ஹோம் உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவரது மட்டி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த காடனேரியைச் சேர்ந்த புல்வ நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். எல்லாரும் இருக்க ஜோரா விசில் அடிக்க, அமைதியா இருக்க, உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க. எங்க பாத்துருவா வீரர்கள் இதோ தயாராகி விட்டாரா, வீரர்கள் இதோ நெருங்கி விட்டாரா. வாழை எவ்வளவு வேணாலும் சபட்டிக்கலாம், வெட்டி சுண்டி இருக்க கூடாது. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? ராயல் பர்னிச்சர் ஹோம் உரிமையாளர் உத்தங்குடியைச் சேர்ந்த கிருஷ்ணகோனார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த காடனேரியை சேர்ந்த புல்வ நாயம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அரண்மனை சிறுவயல் கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு புழுக்குத்தி அம்மன் கோயிலுடைய பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு, தம்பி சப்சிடி உள்ள வராதியா, மிக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இறுதி சுற்று நிகழ்ச்சி. இந்த இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடியைச் சேர்ந்த ராயல் பர்னிச்சர் ஹோம் உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவரது மட்டி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்த பரிசு தொகையை நாங்களும் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாட்டுக்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாட்டை சேர்ந்த காடு நேரியை சேர்ந்த நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே தம்பி கொஞ்சம் சார் கொஞ்சம் பாருங்க சார், தம்பி நிதானமா விளையாடுங்க, ஒன்னும் அவசரம் இல்லை. போ இறுதி சுற்று நிகழ்ச்சி. தம்பி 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 சப்சிடி இறங்குனா கையை தூக்கிட்டு இறங்கணும். தம்பி சார் கொஞ்சம் பாருங்க சார்.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய இறுதிச் சுற்று நிகழ்ச்சி. இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை ராயல் பர்னிச்சர் ஹோம் உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவரது மட்டி காலை. இரியா சொல்லுமையா, பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா? தம்பி வால்ல மண்ணள்ளி வச்சு பிடிக்க கூடாது தம்பி. பரிசு தொகை பெறுவதற்கு காடு நேரிக்கு பெருமை சேர்த்திடவா, உத்தங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நெருங்கிவிட்டன. 10 நிமிடங்கள் நிறைவடைய போகிறது. பரிசு தொகை பெறுவதற்கு காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி எந்திரிச்சிருங்க, உள்ள உட்காரக்கூடாது, எந்திரிச்சிருங்க தம்பி. உங்களை தான் கேட்குதா கேட்கல, உள்ள உட்காராதீங்க, இப்ப எந்திரிக்க. பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகாமையில் உள்ள உத்தங்குடியை சேர்ந்த ராயல் பர்னிச்சர் ஹோம் உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவரது காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு. தம்பி தம்பி வெள்ளச்சட்டை நீங்க உட்காருங்க தம்பி, பாத்துக்கிறங்க. காயமா இருந்தா சார் கொஞ்சம் பாருங்க சார், காயமா இருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ண சொல்லுங்க சார். பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசு தொகை பெறுவதற்கு காடு நேரிக்கு பெருமை சேர்த்திடவா, உத்தங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? ராய் தம்பி உட்கார்ந்துருக்காள், எந்திரிப்பு. கருப்பு பேண்டு உட்காரக்கூடாது, எந்திரிப்பு. வடமாடு நலச்சங்க விதி உங்களுக்கு தெரியுமில, 2 தடவை சொல்லிட்டேன். பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, காடநேரிக்கு பெருமை சேர்த்திடவா, உத்தங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா? ராயல் பர்னிச்சர் ஹோம் உரிமையாளர் உத்தங்குடியை சேர்ந்த கிருஷ்ணகோனார் அவரது மட்டி காளை. அந்த மட்டி காளையை பிடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம், பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு பாகை வால்கோட்டை நாட்டைச் சேர்ந்த காடநேரியை சேர்ந்த புல்வ நாயம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் அருள்மிகு அரண்மனை சிறுவயல் புலிக்குத்தி ஐயனார் கோயிலுடைய பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு, புலிக்குத்தி அம்மன் பூச்செறிதல் விழாவை முன்னிட்டு 22 ஆண்டு காலமாக தொடர்ந்து இந்த மாபெரும் வடமாடு திருவிழா இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய இறுதிச் சுற்று நிகழ்ச்சி. இந்த இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகாமையில் உள்ள உத்தங்குடியைச் சேர்ந்த ராயல் பர்னிச்சர் ஹோம் உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவரது காலை. மாடு களமிறக்கப்பட்டு 12 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
வீரர்களை மாடு களம் இறக்கப்பட்டு 12 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன. 12 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே என்று ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை அருகாமையில் உள்ள உத்தங்குடியை சேர்ந்த ராயல் பர்னிச்சர் உரிமையாளர் அவரது காலை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை நாங்களும் சிவகங்கை மாவட்டம் காடனேரி சேர்ந்த புல்வநாயகிஅம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு கலந்து கொண்டு சிறப்பு செய்த அத்துணை மாடினுடைய உரிமையாளர்களுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கின்ற அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்களுக்கும் பனங்குடி அரசு ஆரம்ப சுகாதார நிலைய டாக்டர் குழுவினர்களுக்கும் செம்பனூர் அரசு ஆரம்ப சுகாதார டாக்டர் குழுவினர்களுக்கும் காரைக்குடியினுடைய வட்டாட்சியாளர்களுக்கும் உதவி வட்டாட்சியாளர்களுக்கும் கல்லல் குரூப் ரெவன்யூ அவர்களுக்கும் விஓ அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாய்க் கொள்கிறோம். தேவகோட்டையினுடைய தீயணைப்புத்துறை அதிகாரிகளுக்கு மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாய்க் கொள்கிறோம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அம்பேத்கர் நகர் முத்துப்பாண்டி மகன் கணேசன் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
என்ன இப்போ 100 ரூபாய் கொடுக்கலாமா? ஒரு 200 ரூபாய் கொடுக்கலாம். ஏன் இப்போ பொதுப்பணித்துறை குடிநீர்
முத்துப்பாண்டி மகன் கணேசன் சார்பாக
அரசு அதிகாரி குடிநீர் சப்ளை வாட்டர் சங்கர் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் அரண்மனை சிறுவயல் கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இறுதிச் சுற்று நிகழ்ச்சி. இந்த இறுதிச் சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கண்டு தனி சிறப்பை பெற்ற ஒத்தக்கடை அருகாமையில் உள்ள உத்தங்குடியைச் சேர்ந்த ராயல் பர்னிச்சர் ஹோம் உரிமையாளர் கிருஷ்ணகோனார் அவரது மட்டி காளை. அந்த காளையை எப்படியும் பிடித்து பரிசு தொகை நாங்களும் சிவகங்கை மாவட்டம். தம்பி வாழ தொடக்கூடாது, தம்பி மண்ணை தொடக்கூடாதியா, செய்யாத, அதையே செய்யாத, ஏன் செய்யற, செய்யாதுன்னு சொல்லியாத. இப்ப மண்ணை வச்சு வாழை பிடிக்க கூடாதுன்னு டீம் சொல்லியிருக்காங்கல்ல சங்க நிதி விதியில. வாழ மாட்டுக்காரர் தன்னை என்னைய தடவுனா நம்ம விடுவோமா? பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்கள் இதோ தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் இதோ நெருங்கிவிட்டார்கள். சிறப்பு மிக்க வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள். சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலயா போட்டி? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? காடனேரி புல்வநாயகிஅம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றிக்கு மெதுவா மெதுவா மெதுவா. 15 நிமிடங்கள் 24 வினாடிகள்.
15 நிமிடங்கள் 24 வினாடிகள் மிக சிறப்பாக விளையாடிய காடனேரி சேர்ந்த புல்வநாயகி அம்மன் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த.